நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய பகுதி 1 சாமுவேல் புஸ்தகத்திலிருந்து ஏலி என்ற குருவை அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். ஏலி என்ற குருவானுடைய பின்மாற்றத்திற்கு, அந்த வீழ்ச்சிக்கு என்னென்ன காரணங்கள் என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். ஏலியிடம் காணப்பட்ட அந்த குற்றங்கள் யாவை, அது நமக்கு எச்சரிப்பாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொள்ளலாம், நாம் எவ்வாறு அவற்றிலிருந்து விலகி இருக்கலாம் என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். முதலாவதாக ஏலி என்ற குரு அன்னாள் ஆலயத்துக்கு வந்து ஜெபிச்சு கொண்டிருக்கும் போது அவங்க தன்னுடைய மனவேதனை கொட்டிட்டு இருப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்ணுவாரு, தவறா ஜட்ஜ் பண்ணிடுவார். அவங்க குடிச்சிருக்காங்க, நிறைய மதுபானத்தை குடிச்சிட்டு வந்து உளறிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள குடிகாரி அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருவார். அதான் அந்த ஜட்ஜ்மெண்டல் தாட்ஸ் அப்படிங்கிறது ஆக்சுவலா. அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க நான் மதுபானத்தை குடிச்ச அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நான் ஒரு உள்ளம் நொந்த பெண், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னை எல்லாரும் வந்து இகழ்ச்சியா பேசுறாங்க, அதனால என் மனசுல உள்ள குறைகளை எல்லாம் ஆண்டவர்ட்ட நான் என்ன பண்ணேன், கொட்டி தீர்த்திட்டு இருக்கிறேன், என்னுடைய துன்ப துயரங்களை ஆண்டவர் எனக்கு துணை செய்வான்னு சொல்லி என்னுடைய மனசுல உள்ள குறைகளை எல்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லுவாங்க. அப்போ இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரை வந்து நம்ம தீர்ப்பிடக்கூடாது. ஆக்சுவலாக அவர் பாருங்க, அவங்க ப்ரேயர் பண்றது என்ன பண்றாங்க, தவறாக நினைச்சு அவங்க குடிகாரி அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்க. அதுதான் ஆண்டவர் சொல்வார், வெளி தோற்றத்தின்படி யாரையும் தீர்ப்பிடாதீர்கள். Don't judge by outward appearance. அவங்களுடைய வெளித்தோற்றத்தை வச்சு நம்ம இவங்க இப்படித்தான் அவங்க அப்படித்தான் சொல்லி நம்ம யாரையும் நம்ம தீர்ப்பிடவே கூடாது. நீதியோடு தீர்ப்பிடுங்கள் என்று ஆண்டவர் சொல்வார். 1 சாமுவேல் 16:7 நாம் படிக்கிறோம், மனிதரோ முகத்தை பார்க்கின்றார்கள், ஆனால் கடவுளாகிய நான் மனிதனுடைய உள்ளத்தையே நான் பார்க்கிறேன். அவர் எப்போது நம்முடைய உள்ளத்தை பார்க்கின்றவர். நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, தூய்மையானதாக பரிசுத்தமானதாக இருக்கிறதா? ஆனா மனிதர்கள் எப்போதுமே அவுட்வர்ட் அப்பியரன்ஸ், வெளி தோற்றத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க, ஜட்ஜ் பண்ணுவாங்க, தீர்ப்பிடுவாங்க, இவங்க இப்படி அவங்க இப்படின்னு சொல்லி. ஆனா கடவுள் எப்போதும் வந்து யாரையும் வெளித்தோற்றத்தை வச்சு ஜட்ஜ் பண்ணவே மாட்டாரா. அவர் எப்போதும் நம்முடைய உள்ளங்களை ஆராய்ந்து அறிகின்றவர், உள்ளத்தை ஊடுருவி பார்க்கின்றவர்.
அப்ப நம்ம வெளிப்புற ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. ஒரு அப்பா தன்னுடைய பையனுக்கு கண் ஆப்ரேஷன் முடிச்சுட்டு அங்கே ட்ரெயினில் கூப்பிட்டு வர்றாங்க. அப்படி கூப்பிட்டு வரும்போது அந்த பையன் ஏறத்தாழ அவனுக்கு ஒரு வாலிப வயசு இருக்கும். அந்த ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது அங்கே மரங்கள் ஓடிட்டு இருக்கிறது, பறவைகள் போகிறதெல்லாம் பார்க்கணும், ரொம்ப புதுசாக பார்க்க மாதிரி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப நல்லா ரொம்ப இயற்கையை ரசித்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வர்றாங்க. அந்த ட்ரெயினில் ஆப்போசிட்ல உட்கார்ந்த ஒருத்தர் வந்து ரொம்ப அற்பமாக நினைக்கிறார். என்ன இவ்வளோ பெரிய பையனாக இருக்கிறான், எப்போ காணாத கண்டத மாதிரி இப்படி அவன் வந்து எப்படி பண்ணிட்டு இருக்கான், உணர்ச்சி வசப்பட்டு ஆஹா மரம் ஆஹா பறவை அது இதுன்னு சொல்லி இப்படி சொல்லிட்டு இருக்கிறானே, சின்ன பையன் மாதிரி நடந்துட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, வாயில முணுமுணுக்கிறார். அப்பா அதை கேட்டவுடனே அவங்க அப்பா வந்து அந்த பையனோட அப்பா சொல்றாரு, சார் நீங்க அவரை தப்பா நினைச்சுக்க, என் பையனை தப்பா நினைச்சுக்கிறாதீங்க, அவன் இந்த மாதிரி சின்ன பையன் மாதிரி இப்படி சொல்றானேன்னு சொல்லி, அவன் சின்ன வயசுல இருந்து கண் பார்வை இல்லாம இருந்தான், இப்பதான் ஹாஸ்பிட்டலில் போய் ஆப்ரேஷன் முடிச்சு இப்போ கண் பார்வை பெற்று இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த உலகத்தையே பார்க்குறான். இந்த 21வது வயசுல தான் இப்போ உலகத்தையே பார்க்குறான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இவனுடைய கண் இருளடைஞ்சிருந்தது, பார்வை இல்லாமல் இருந்தது. இப்போ ஃபர்ஸ்ட் டைமா இந்த உலகத்தை பார்க்கறதுனால அவனுக்கு உணர்ச்சி வசப்பட்டு இந்த பறவைகள், இந்த மரம் செடி கொடிகள்லாம் போகிற இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால தான் அவன் வந்து இது உணர்ச்சி வசப்பட்டு சொல்றான், தயவு செய்து நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையினுடைய அப்பா சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த இன்னொருத்தருக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னை மன்னிச்சிடுங்க, நான் தப்பா ஜட்ஜ் பண்ணிட்டேன், உங்க பையனுக்கு கண் பார்வை இல்லாமல் இப்போதான் கண் பார்வை பெற்றிருக்காரு அப்படிங்கிற எனக்கு தெரியாம போயிடுச்சு, இது தெரியாம நான் அப்படி சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அன்னைக்கு வந்து அவர் மன்னிப்பு கேட்டாராம். இது மாதிரி தான் நம்மளும் பல நேரங்கள்ல நம்ம வெளி தோற்றத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், ஜட்ஜ் பண்ணிடுவோம், இவங்க இப்படித்தான் அவங்க அப்படித்தான்னு சொல்லி. இதே மாதிரி ஒரு ஊழியர் ஜெபக்கூட்டம் நடத்திட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுல ஒரு பையன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரேயர் நடக்கக்கூடிய ஸ்டேஜை நோக்கி இல்லாம அவன் பாட்டுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன் அவன் பாட்டுக்கு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த ஊழியர் அதை பார்த்துட்டு கோபம் அடைஞ்சிட்டார். என்ன இங்க எல்லாரும் ஜெபிச்சுட்டு இருக்காங்க, எல்லாரும் நேரா நின்று பார்த்து ஜெபிக்கிறாங்க, இவன் மட்டும் என்ன பண்றான், அங்கிட்டு திரும்பிட்டு இருக்கிறானே, இவனுக்கு ஒரு பயமே இல்லையே, தெய்வ பயமே இல்லையேன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே ஒரு வெதுவெதுப்பா இருக்கார் அவர். அந்த ப்ரேயர் முடிச்சுட்டு நேரா வந்து அந்த பையனுடைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க, ஏன் உங்கள் பையனை கரெக்டாக கண்டிக்கிறது இல்லையா? ப்ரேயர் நடக்கும்போது அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி ஸ்டேஜை பார்த்தே நிற்க மாட்றானே என்ன அப்படிங்கிறப்ப அவங்க சொன்னாங்களாம், ஐயா அவன் மன்னிச்சிருங்க, அவனுக்கு கண்ணு தெரியாது, அதனால தான் அவன் எந்த டைரக்ஷனில் நிற்கணும் எப்படி இருக்குன்னு அவனுக்கு தெரியலை, அவன் பாட்டுக்கு சரியாக கவனிக்காம விட்டான், மன்னிச்சிருங்கன்னு சொன்னோடனே அந்த ஊழியர் அப்படியே வெக்கி தலை குனிஞ்சாராம். என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பாக ஜட்ஜ் பண்ணிட்டேன், இவர் கண் பார்வை இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் கண் பார்வை இல்லாமல் தான் அப்படி நின்றுருக்காரு அப்படின்னு நான் ரியலைஸ் பண்ணேன்னு சொல்லி அவங்க வந்து சொன்னாங்க. இந்த சம்பவங்கள்லாம் எதை நம்ம குறிக்குதுன்னா, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலையும் பல நேரங்களில் நம்ம தப்பாக நினச்சிருவோம். ஆக்சுவலாக வந்து நானும் இதே மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு தடவை என்னுடைய நண்பர் வீட்டுக்கு போய் உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கேட்டில் வந்து ஒருத்தவங்க ரொம்ப அழுக்காலான ஆடைகள்லாம் போட்டு ரொம்ப வறுமையில், அதாவது வறிய தோட்டத்தில் வந்து நின்னாங்க. ஸோ நான் அதை பார்க்கும்போது நினச்சேன், சரி இவங்க காசு தான் வாங்க வந்திருப்பாங்க போல, உணவு தான் வாங்க வந்திருப்பாங்க போல, பிச்சைக்காரர் இருப்பாங்க போல அப்படின்னு நினச்சி ஜட்ஜ் பண்ணிட்டேன் ஆக்சுவலாக. ஆனால் அதுக்கப்புறம் தான் அந்த நண்பர் வீட்டுக்குள்ளேருந்து வந்தவர் அந்த வெளியினவரை கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்டுறாங்க. உள்ளே கூப்பிட்டு அப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, இவங்க யாருன்னு தெரியுதுங்களா, இவங்க வந்து வேற யாரும் இல்லை, அந்த பக்கத்து உள்ள குருவானவர் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு அப்படியே மனசு இதாயிடுச்சு. ஐயோ நான் இப்படி தப்பாக ஜட்ஜ் பண்ணிட்டேனே, இப்படி அவங்க தோற்றத்தை வச்சு நான் இப்படி நினைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அவர் எளிய தோற்றம் ரொம்ப வறிய தோற்றத்தில் வந்தோடனே பார்த்தோன்னே நான் என்ன பண்ணிட்டேன், ஜட்ஜ் பண்ணி தப்பாக ஜட்ஜ் பண்ணிட்டேன். ஜட்ஜ் பண்ணி அவங்க இப்படி நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப தப்பாக ரியலைஸ் பண்ணேன். அது வந்து ஆண்டவர் உணர்த்துற, நம்ம யாரையுமே வந்து வெளித்தோற்றத்தை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணவே கூடாது. அவங்க எந்த நிலையில் இருக்காங்க, எப்படி இருக்காங்க, எதுவுமே நமக்கு தெரியாது, கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஏலி என்ன பண்றாரு, வெளி தோற்றத்தை வச்சு ஜட்ஜ் பண்றாரு. அவங்க வந்து இந்த மாதிரி உதடு மட்டும் அசையுது, ஆனா எந்த வார்த்தையும் வெளியே வரல அப்படின்னா இவங்க மதுபானம் குடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, ஜட்ஜ் பண்றாரு. இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் புதிய ஏற்பாட்டிலையும் நடக்கும். புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது திருத்தூர் பணிகள்ல அந்த பெந்தகோஸ்து அனுபவம். அப்ப என்ன பண்றாங்க, மாடி அறையில எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்று என்ன பண்றாங்க, பல பல மொழிகள்ல பேசுறாங்க. அதை கேட்டுட்டு ஒரு சிலர் என்ன பண்றாங்க, கேலி கிண்டலா பேசுறாங்க. என்ன பண்றாங்க, அவங்க இனிய மதுவை குடிச்சிருக்கிறாங்க, அதனால தான் இப்படி என்ன பண்றாங்க, இப்படி இப்படி டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ்ல பேசுறாங்க அப்படின்னு சொல்லி தவறான ஜட்ஜ்மெண்ட், வெளித்தோட்டத்தை வச்சு ஜட்ஜ் பண்றாங்க.
ஆவியானவர் பல வடிவங்களை செயல்படுவார். பைபிள்ல வந்து யோவான் 3ஆம் அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம், ஆவியானவர் காற்றுக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலா காற்று எப்படி விரும்பிய திசையில அது வீசும், எங்கிருந்து வரும் எங்கிருந்து போகும் யாருக்கும் தெரியாது. எல்லாத்தையுமே ஆவியானவர் ஒரே மாதிரி செயல்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கவே முடியாது. ஒவ்வொருத்தர்ட்ட ஒவ்வொரு விதமாக செயல்படுவார். ஒரு சிலர் அமைதியா இருந்து ஜெபிப்பாங்க, ஒரு சிலர் வந்து பரவசம் அடைஞ்சு பேசுவாங்க, ஜெபிப்பாங்க, உணர்ச்சி வசப்பட்டு ஜெபிப்பாங்க, கைகளை தட்டி கைகளை உயர்த்தி ஜெபிப்பாங்க. இப்படி பல நிலைகள் இருக்குது. ஆனா யாரையுமே நம்ம அவங்க ஜெபத்தை பார்த்து அவங்க இப்படி ஜெபிக்கிறாங்களே அப்படி ஜெபிக்கிறாங்களேன்னு சொல்லி நம்ம வெளித்தோற்றத்தை வச்சு நம்ம யாரையும் வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணவே கூடாது. ஆனா அவங்க என்ன ஜட்ஜ் பண்றாங்க, இந்த மாதிரி அவங்க அந்நிய பாஷை பேசும்போது பற்பல மொழிகள்ல பேசும்போது தவறா ஜட்ஜ் பண்றாங்க. இவங்க இனிய மதுவை குடிச்சிருக்கிறாங்க, அதனால தான் இப்படி என்ன பண்றாங்க, இப்படி உளர்றாங்கன்னு சொல்லி தவறாக என்ன பண்றாங்க, கணிக்கிறாங்க. இப்போ முதல் காரியம், யாரையும் நம்ம வந்து வெளித்தோற்றத்தை வச்சு நம்ம தீர்ப்பிடவே கூடாது. இரண்டாவதாக ஏலியிடம் காணப்பட்ட குறை குற்றம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவர் பல வருடங்களாக குருவாக இருந்திருக்கிறார். ஆனா பாருங்க, ஆண்டவர் அவர்கிட்ட போய் பேசாம யார்கிட்ட போய் பேசுறாரு? சிறுவன் சாமுவேல்கிட்ட போய் பேசுறார். அப்ப அதுவே அவருக்கு ஒரு கவலையா இருக்கணும், ஆவிக்குரிய கவலையா இருந்திருக்கணும். ஏன்ட்ட ஆண்டவர் பேசலையே, சிறுவன் சாமுவேல்கிட்ட போய் பேசுறாரே, அது அவருக்கு ஒரு கவலையா இருக்கணும். நான் இவ்வளவு வருஷமா ஆண்டருக்கு நான் ஊழியம் பண்றேன், அவருடைய பணியை நான் செய்யறேன், குருவா இருந்து பணி செய்யறேன்னா ஏன்ட்ட ஆண்டவர் பேசணும், ஆண்டுடைய குரலை என்னால கேட்க முடியலையே அப்படிங்கிற கவலை. அதுதான் ஆவிக்குரிய கவலை அப்படிங்கிறது. உலக பிராமண கவலை வேறு, ஆவிக்குரிய கவலை. உலக பிராமண கவலை அப்படிங்கிறது ஈவன் உலக மக்கள், கிறிஸ்துவை அறியாத பிற இனத்தார், அவங்க எதுக்கெல்லாம் கவலைப்படுறாங்களோ அப்படிப்பட்ட காரியங்களுக்காக என்ன பண்றது, கவலைப்படுறது. பணம் இல்லையே, வீடு இல்லையே, திருமணம் ஆகலையே, குழந்தை பாக்கியம் இல்லையே, இப்படி உலக தேவைகளுக்காகவே கவலைப்படுறது. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 21 நாம் படிக்கிறோம். மன்னிக்கவும், பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 21 நாம் படிக்கிறோம். எல்லாரும் தங்களுக்குரியவற்றையே தேடுகிறார்களே தவிர கிறிஸ்துவுக்கு உகந்தவற்றை தேடுவதில்லை என்று வசனம் சொல்கிறது. எல்லாருமே தங்களுக்கு எது ஆதாயமாகும், தங்களுக்கு எது தேவை அதைத்தான் தேடுறாங்களே தவிர கிறிஸ்துவுக்கு உரியவற்றை, ஆண்டவருக்கு உரியவற்றை தேடுவதில்லை என்று வசனம் வந்து கூறுகிறது.
அப்ப ஆவிக்குரிய கவலை அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் இன்னும் பைபிள் படிக்கும்போது எனக்கு வெளிப்பாடுகள் கிடைக்கலையே, நான் இன்னும் அந்த சகோதரனை போல அந்த சகோதரியை போல நான் ஆவியில் நிறைஞ்சு என்னால் ஜெபிக்க முடியலையே, எனக்கு வெளிப்பாடுகள் கிடைக்கலையே, அவங்களாம் இயேசுவை எப்படி நேசிக்கிறாங்க, நான் இன்னும் உலகத்தை நேசிச்சுட்டு இருக்கிறேனே, என்னால் இன்னும் இந்த பாவத்தை என்னால் மேற்கொள்ள முடியலையே, இன்னும் இந்த கோபம், இந்த இச்சை, இந்த பெருமை, இந்த காரியங்கள் இதெல்லாம் என்னை ஆட்கொண்டு கொண்டிருக்கிறதே, இதுல நான் இன்னும் விடுதலை ஆகலையே, இந்த கவலை இதுதான் ஆவிக்குரிய கவலை அப்படிங்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் இன்னும் வளர்ச்சி அடையாம இருக்கிறேனே, தேர்ச்சி அடையாம இருக்கிறேனே, முதிர்ச்சி அடையாம இருக்கிறேனே, இன்னும் நான் குழந்தையா இருக்கிறேனே அப்படிங்கிற கவலை, அதான் ஆவிக்குரிய கவலை அப்படிங்கிறது. ஆண்டவர் நம்மள்ட்ட பேசல அப்படின்னாலே அது ஒரு கவலை நமக்கு இருக்கணும். ஆக்சுவலா ஆண்டுடைய குரலை கேட்கக்கூடிய பிள்ளைகளாக நம்ம இருக்கணும். ஆண்டவர் எல்லாத்தையும் பேசுறதுக்கு ரெடியா இருக்கார், ஆவலா இருக்கிறார். எப்படி உலக பிராரமா பாத்தீங்கன்னா, ஒரு காதலன் தன்னுடைய காதலி தான்ட்ட பேசல அப்படின்னா சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், யார்ட்டையும் பேச மாட்டேங்கிறான், அதே கவலை, ஏன் என் காதலி என் கூட பேச மாட்டாங்கன்னு சொல்லி. உலக பிராம நண்பர்கள் பாருங்க, பேசாம இருந்தாங்கன்னா உடனே கவலை வருது, ஏன் என்னுடைய நண்பர் பேச மாட்டாங்க. இந்த உறவுகளுக்கெல்லாம் மேலான உறவு கடவுளோடு கூடிய உறவு. அவர் உற்ற நண்பராக இருந்து நமக்கு வழிநடத்த ரெடியா இருக்கார். அப்ப அவர் பேசல அப்படின்னாலே அது நமக்கு ஒரு கவலையா இருக்கணும். ஆண்டுடைய குரலை என்னால கேட்க முடியலையே, அவர் என் கூட பேசாம இருக்கிறாரே, அதுக்கு என்ன நான் சரி செய்யணும், அவர்கிட்ட ஒப்புரவாகணும், என்ன காரியத்தை மாத்தணும், அதுதான் ஆவிக்குரிய கவலை அப்படிங்கிறது. 2 கொரிந்தியர் 7:10 இதை குறித்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. உலக போக்கிலான கவலை, உலக போக்கிலான மன வருத்தம் சாவை வருவிக்கும். ஆனால் அதே சமயம் ஆவிக்குரிய கவலை, கடவுளுக்கு ஏற்ற துக்கம் நமக்கு மன மாற்றத்தை தந்து கடைசியில நிலை வாழ்வுக்கு நம்மளை இட்டு செல்லும். அப்ப அந்த ஏலி என்ற குருவுக்கு எந்த கவலை இருந்திருக்கணும்? என்கிட்ட ஆண்டு பேசலையே அப்படிங்கிற கவலை இருந்திருக்கணும். இன்னைக்கும் பாருங்க, உலக பிராமண கிறிஸ்தவங்க வந்து கடவுள் பேசலைன்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதை பத்தி கேர் பண்றது இல்லை. ஆனா ஆவிக்குரிய கிறிஸ்தவங்க கடவுளுடைய குரலை கேட்க முடியல, அவர் என் கூட பேசுறதை நிறுத்திட்டாரு அப்படின்னாலே அந்த கவலை இருக்கணும். உடனே அதை சரி செய்யணும். நான் என்ன மாத்திக்கணும், என்ன காரியத்துல நான் ஆண்டுடைய உள்ளத்தை துக்கப்படுத்தினேன், காயப்படுத்தினேன், அதை உடனே சரி செஞ்சு அவருடைய குரலை மீண்டும் கேட்கக்கூடிய பிள்ளைகளாக நம்ம மாறணும். அதை அவர் செஞ்சிருக்கணும். அதுல அவர் வந்து தவற விட்டு விட்டார். இதே மாதிரி தான் சவுல் என்ற அரசர், அவரும் பாருங்க ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், இஸ்ரேலுக்கு முதல் அரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அடுத்தடுத்து பல காரியங்கள்ல ஆண்டுடைய கட்டளைகளின்படி அவர் நடக்காம இருக்கிறதுனால அவர் அரசராக இல்லாதபடி ஆண்டவர் தூக்கி எறிஞ்சிருவார். எந்த நிலைமைக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெலிஸ்தருக்கு எதிராக போரிட போகும்போது ஆண்டவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்பார், நான் போகலாமா வேணாமான்னு சொல்லுறப்ப ஆண்டுடைய குரல் அவருக்கு கேட்கவே கேட்காது. ஆண்டவர் பேசவே மாட்டார். கனவு மூலமாகவோ ஊரி மூலமாகவோ காட்சி மூலமாகவோ பதில் கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் அவர் என்ன பண்ணுவார், இறந்தோருடைய ஆவிட்ட போய் குறி கேட்க போயிடுவார். அங்க போயிடுவார். அங்க போய் குறி கேட்கலாம், அங்க போய் நமக்கு ஒரு ஆலோசனை கிடைக்கும். பாருங்க, ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் கடவுளுடைய குரலை கேட்க முடியலன்ட்டு எங்க போறாரு பாத்தீங்கன்னா வந்து இறந்தோரின் ஆவிட்ட போயிட்டார். இன்னைக்கும் பாருங்க, கிறிஸ்தவர்களா இருந்துகிட்டு ஜோசியம் ஜாதகம் சொல்லி என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆண்டவர் எவ்வளவு வல்லவர், அவரால் முடியாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. ஆலோசனை கர்த்தர், அருமையா ஆலோசனை சொல்றவர். அவர்கிட்ட வந்து காத்திருந்து கேட்காம என்ன பண்றாங்க, தவறான வழியில போய் என்ன பண்றாங்க, அங்க போனா ஒரு ஆலோசனை கிடைக்கும், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி பிற தெய்வ வழிபாட்டை பின்பற்றக்கூடிய காரியங்கள், இது ஆண்டவர் அருவருக்கக்கூடிய ஒரு காரியம். அப்ப சவுல் அரசர் ஆண்டுடைய குரலை கேட்க முடியல, ஏனென்றால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. இப்ப கடவுள் நம்மோடு பேசணும், அவருடைய குரலை நம்ம கேட்கணும் அப்படின்னா நாம் அவருடைய வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும். அவர் சொல்கின்றபடி நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாமல் இருந்தோம் என்றால் அவருடைய குரலுக்கு நாம் செவி கொடுக்க முடியாது, அவர் குரலை கேட்க முடியாது. அதுதான் சவுல் அரசருக்கு ஏற்பட்ட பாதிப்பு. குருக்கள் செலுத்த வேண்டிய பலியை அவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணி காத்திருக்காம பொறுமையா இல்லாம அவசரப்பட்டு என்ன பண்ணிட்டார் பாத்தீங்கன்னா வந்து கீழ்ப்படியாம பாதியை மட்டும் அழிச்சிட்டு பாதியை கொண்டு வந்தார். இன்னும் அடுத்தடுத்து இந்த மாதிரி கீழ்ப்படியாம நடந்ததுனால பாருங்க, கடைசியில கடவுளுடைய வார்த்தையை அவரால் கேட்கவே முடியல. அப்ப இரண்டாவதாக ஏலியிடம் காணப்பட்ட குறை என்னென்றால் ஆவிக்குரிய கவலை அவரிடம் இல்லை. மூன்றாவதாக பார்க்கும்போது சாமுவேல், சிறுவன் சாமுவேல்கிட்ட ஆண்டவர் பேசுவார். அப்புறம் வந்து அந்த ஏலி குரு சிறுவன் சாமுவேலை கூப்பிட்டு கேட்பார், என்ன ஆண்டவர் உன்கிட்ட பேசினாரு, அதை என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அப்ப சிறுவன் சாமுவேல் சொல்லுவார், இதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியிருக்காரு, உங்க குடும்பத்துக்கு எதிராக வரக்கூடிய தண்டனை தீர்ப்பு எல்லாத்தையும் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நீங்க வந்து உங்களுடைய பிள்ளைகள் கீழ்த்தரமா நடந்துட்டு இருந்த போதும் கூட அதை நீங்கள் அறிந்திருந்தும் நீங்க அவங்களை தடுக்காத குற்றத்திற்காக ஒரு தண்டனை தீர்ப்பு உங்க குடும்பத்துல வரப்போகுது அப்படின்னு சிறுவன் சாமுவேல் இந்த குருவட்டு சொல்லுவாங்க.
அப்ப அவர் சொன்ன உடனே என்ன அவர் செஞ்சிருக்கணும்? பதறி அடிச்சு அழுது புலம்பி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஆண்டவரே மன்னிச்சிருங்கப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய உதவியை அவர் நாடி இருக்கணும். ஆனா அவர் என்ன பண்றாரு? அசட்டை தனமா என்ன பண்றாரு? அவர் ஆண்டவர், அவர் விருப்பப்படி எது வேணாலும் செய்யட்டும் அப்படின்னு என்ன பண்றாரு? ஒரு மெத்தன போக்கு, அதை பத்தி ஒரு கவலையே இல்லாம என்ன பண்றாரு? பதில் சொல்றாரு. தாவீதும் பாவம் செஞ்சார். தாவீது கொலை செஞ்சாரு, விபச்சார பாவம் செஞ்சாரு. ஆனாலும் பாருங்க, அழுது புலம்பி ஆண்டுகிட்ட மன்னிப்பு கேட்டார். அந்த மாதிரி ஏலி குருவோ இல்லை சவுல் அரசரோ முயற்சி எடுக்கவே இல்லை. ஒரு குற்றத்தை வந்து மற்றவங்க சொல்லி காமிக்கும் போது நம்மிடமுள்ள குறைகளை திருத்திக் கொள்வதற்கு நம்ம முயற்சி எடுக்க வேண்டுமே தவிர அங்க வந்து நியாயப்படுத்தவோ அங்க மெத்தன போக்கு காட்டுவதோ கூடவே கூடாது. உதாரணத்துக்கு ஒரு ஆலயத்துல மொபைல் யூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க மொபைல் யூஸ் பண்றதே தப்பு. அங்க பிரசங்கம் நடந்துகிட்டு இருக்கும், இங்க மொபைல் நோண்டிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணாதீங்க, அப்படி யூஸ் பண்ணாதீங்க, மொபைல் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? உடனே என்ன பண்ணுவாங்க? ஒரு சிலர் வந்து கேட்டுக்குவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நீ என்ன சொல்றதுன்னு நான் என்ன கேட்கறது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க. அதுவே அதான் வந்து அந்த தெரிந்தே செய்யக்கூடிய பாவம் அப்படிங்கிறது, துணிகரமான பாவம் அப்படிங்கிறது. அது ஏற்கனவே செய்யக்கூடிய பாவம் தப்பு. ஆலயத்துல மொபைல் நோண்டிட்டு இருக்கிறது ஆக்சுவலா. அதை யாராவது தப்புப்பா இதை மாத்திங்கன்னு சொல்லி சுட்டி காமிச்சா உடனே அவங்கள என்ன பண்றது, அவங்கள்ட்ட எதிர்த்து பேசுறது, அவங்கள்ட்ட கடினமா நடந்து கொள்ளக்கூடிய காரியங்கள். இதுதான் அந்த துணிகரமான பாவம் என்று சொல்லக்கூடிய காரியங்கள். மற்றவங்க நம்மளை திருத்தும் போது நம்ம என்ன பண்ணணும், அவங்கள விட்டு கொடுக்கணும். ஓகே, நம்மளை நல்வழிப்படுத்துறாங்க. ஏன்னா நம்முடைய ஆணுடைய சுபாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் யாரை அன்பு செய்கிறேனோ அவர்களை நான் கண்டித்து திருத்துவேன் என்கிறார் ஆண்டவர். கடவுளுடைய சுபாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை ஆண்டவர் அன்பு செய்கிறார் என்பதன் அர்த்தம் என்னன்னா கண்டித்து திருத்தல். அதே மாதிரிதான் பெற்றோர்கள். உண்மையான பெற்றோர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் விரும்புறதெல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்கறது, அது உண்மையான பெற்றோர்கள் கிடையாது. பிள்ளைகள் தவறும் போது, தீய வழிக்கு செல்லும் போது அவர்களை நல்வழிப்படுத்துறது, கண்டித்து திருத்தக்கூடிய பெற்றோர்கள், அவங்க தான் உண்மையிலே பெற்றோரை நேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். வசனம் சொல்லுகிறது, பிரம்பை கையாளாதவன் பிள்ளையை நேசிக்காதவன், பிள்ளைகளை நேசிக்கிறவன் பிள்ளைகளை கண்டித்து திருத்த தயங்க மாட்டான் என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப பிள்ளைகளை கண்டித்து திருத்த தயங்கவே கூடாது. அப்ப அந்த ஏலி என்ற குரு சவுல் என்ன செஞ்சிருக்கணும், ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்கணும், அவங்களுடைய குற்றங்களை பத்தி மற்றவங்க சொல்லும் போது உடனே உபவாசம் இருந்து ஆண்டுடைய பாதத்துல கிடந்து சமூகத்துல காத்திருந்து மன்னிச்சிருங்க ஆண்டவரேன்னு சொல்லி மீண்டும் ஆண்டவருடைய அந்த உறவை புதுப்பித்திருக்கணும். அதை ரெண்டு பேரும் தவறிட்டாங்க. ஆனா தாவீது பாருங்க, ஆண்டுடைய சமூகத்துல விட்டு நீங்காம அழுது புலம்பி தன்னுடைய பாவத்துக்காக மனம் வருந்துகிறார். எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, உம்முடைய தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்துடாதீங்கப்பா. அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு சவுலுக்கு இதே மாதிரி நடந்து சவுல் ஆணுடைய கட்டளை கீழ்ப்படியாமல் நடக்கும்போது அந்த தூய ஆவியானவர் சவுலை விட்டு போய்விடுவார். மாறாக கடவுள் அனுப்பிய தீய ஆவி அவரை ஆட்கொள்ளும், அவரை அலகழிக்கும். 1 சாமுவேல் 16:14 நாம் படிக்கிறோம். ஆண்டவரின் ஆவி சவுலை விட்டு நீங்க ஆண்டவர் அனுப்பிய தீய ஆவி அவரை அலைகழித்தது. அந்த அந்த ஒரு அனுபவம் தாவீதுக்கு இருந்ததுனால தான் அவர் நேருக்கு நேராக பார்க்கிறார் சவுலுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வரும்போது. அதனால தான் அவர் பாவம் செய்யும் போது இப்படிப்பட்ட நிலைமை எனக்கு வந்துடும், என்னிடம் இருக்கக்கூடிய தூய ஆவியானவர் எடுத்துக்கொள்ளப்படுவார். அதனால நான் என்ன பண்ணுவான், அதுக்காக ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறார், ஆண்டவரே தூய ஆவியானவரே என்னிடமிருந்து எடுத்துடாதீங்கப்பான்னு கண்ணீரோடு ஜெபிக்கிறார். அவர் அந்த மாதிரி மனம் வருந்தி ஜெபிச்சதுனால மீண்டும் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார், கடவுளுடைய இரக்கத்தை அவர் பெற்றுக்கொண்டார். இதே மாதிரி ஏலியும் சவுலும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களும் ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா பாருங்க, ஒரு மெத்தன போக்கு, ஒரு அசட்டுத்தனமான ஒரு பதில். ஆண்டவர் தானே, அவர் என்ன விரும்புறாரோ அதை எப்படி நடக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி அவர் செஞ்சிருக்க கூடாது. அது மூன்றாவது குற்றம். நான்காவதாக ஏலியிடம் காணப்பட்ட குற்றம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உன்னுடைய பிள்ளைகள் கீழ்த்தரமாய் நடந்து கொண்டிருப்பதை நீ அறிந்திருந்தும் அவர்களை தடுக்காத குற்றத்திற்காக உன் குடும்பத்தின் மீது தண்டனை தீர்ப்பு வந்திருக்கிறது என்று ஆண்டவர் சொல்வார். 1 சாமுவேல் 3:13 நாம் படிக்கிறோம். தடுக்காத குற்றத்திற்காக அறிந்திருந்தும், அவருக்கு தெரியுது ஏலி தன்னுடைய பிள்ளைகள் தவறான வழியில போறாங்க, ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்களை செய்யறாங்க, எல்லாம் தெரியுது. அதை தெரிந்திருந்தும் அதை தடுக்காம இருந்த குற்றத்திற்காக அந்த தண்டனை தீர்ப்பு அவருடைய குடும்பத்திற்கு எதிராக வந்தது. அப்ப அறிந்திருந்தும் தெரிந்திருந்தும் புரிந்திருந்தும் நாம் பாவம் செய்தால் அதை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நம்ம அறியாம செய்யறதை என்ன பண்ணுவார் ஆண்டவர், என்ன பண்ணுவார், மன்னிச்சுக்குவார். அறியாமையில் நாம் செய்த பாவங்களை மன்னித்து விடுவார். ஆனால் அது பாவம் என்று தெரிந்தே மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய காரியங்கள், அதுதான் சாவான பாவத்திற்கு இட்டு செல்லும். சாவான பாவம் என்றால் முழு அறிவோடு முழு விருப்பத்தோடு செய்யக்கூடிய பாவம். அது பாவம் என்று தெரியும், இது ஆண்டவருக்கு பிடிக்காது, இது அருவருக்கக்கூடிய காரியம் என்று அதை தெரிஞ்சுக்கிட்டே மீண்டும் மீண்டும் அந்த பாவத்தை செய்யும் போது அதுதான் சாவான பாவம். யாக்கோபு 4:17 நாம் படிக்கிறோம், ஒருவருக்கு நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அதை அவர் செய்யாமல் இருந்தால் அது பாவம்.
அது நன்மை செய்ய தெரியுது, தெரிஞ்சிருந்தும் அதை செய்யாமல் இருந்தால் அது பாவம். தான் கண்ணுக்கு முன்னாடியே பிள்ளைகள் செய்யக்கூடிய தப்பு, அக்கிரமம், அநியாயம் எல்லாம் தெரியுது. அதை தெரிஞ்சிருந்தும் இவர் என்ன பண்ணல, போய் தடுக்கவில்லை. ஆண்டவருக்கு பயந்துருக்கணும், நம்மளாம் ஆண்டுடைய ஊழியத்தை செய்கிறோம், அச்ச நடுக்கத்தோடு இருக்கணும், அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைகளை அவர் தடுக்காத குற்றத்திற்காக தண்டனை தீர்ப்பு குடும்பத்திற்கு எதிராக வந்தது. இதே மாதிரி தான் செல்வர் லாசர், அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். ஏன் செல்வர் நரகத்துக்கு போனார்? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை கண் முன்னாடியே லாசர் கஷ்டப்படுறார். அவருக்கு சாப்பாடு இல்லாம புண்களால கஷ்டப்பட்டு இருக்கார். ஆனா இவர் பாருங்க, நாள்தோறும் இன்புற்றிருந்தார். நாள்தோறும் நல்ல காஸ்ட்லியான உடை, ட்ரெஸ்ஸை போட்டு நல்ல விதவிதமான சாப்பாடு, நல்ல லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்றாரு. அதுதான் ஆபிரகாம் சொல்லி காமிப்பார், மகனே, நீ இங்க பூமியில இருந்தப்ப நல்லா நீ என்ன பண்ண, வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ண. ஆனா இந்த பூமியில வாழ்ந்தப்பெல்லாம் லாசரு ஃபுல்லா வேதனையும் கண்ணீருமா தான் இருந்தாரு. ஆனா மறு உலகத்துல அவர் ஆறுதல் அடைகிறார், ஆனால் நீயோ இங்கு வேதனைப்படுகிறாய் என்று சொல்வார். அந்த செல்வற்ற நிறைய செல்வம் இருந்தது. அவற்றை இருந்ததை தன்னுடைய ஏழைக்கு என்ன பண்ணல, பகிர்ந்து கொடுக்கல. அந்த லாசருக்கு உதவி செய்யல. அவருக்கு உணவு கொடுத்துருந்துருக்கலாம், அவருடைய பொண்ணுகளுக்கு டாக்டர்கிட்ட காமிச்சு மருந்து கட்டியிருந்துருக்கலாம், ஏதாவது உதவி செஞ்சிருக்கலாம். மத்தேயு 25:40 கூறுகிறது, இந்த சின்னஞ்சிறியோருக்கு எவற்றையெல்லாம் நீங்கள் செய்கிறீர்களோ அவற்றையெல்லாம் எனக்கே செய்தீர்கள். Whatever we do for that brothers and sisters, என்னென்ன பண்றோமோ அதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். நான் தாகமாய் இருந்தேன், தண்ணி கொடுக்கல. நான் பசியா இருந்தேன், உணவு கொடுக்கல. ஆடையின்றி இருந்தேன், ஆடை கொடுக்கல. சிறையில் இருந்து என்னை பார்க்க வரல. இதுதான் அந்த ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் டேல ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம். மத்தேயு 25ஆம் அதிகாரத்துல அந்த நியாய தீர்ப்பை பத்தி ஆண்டவர் சொல்லியிருப்பார். அப்ப மற்றவங்களுக்கு உதவி செய்யல, பிறர் அன்பு இல்லை என்றால் பரலோகத்துக்கு நுழைய முடியாது. அதுதான் அந்த செல்வருடைய வாழ்க்கையில் நடந்தது. மேபி.